வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தயாநிதி மாறனுக்கும் கலாநிதி மாறனுக்கும் ஃபைட்டுன்னு சொல்லியிருந்தால சில நாட்களுக்கு முன்பாக தயாநிதி மாறன் கலாநிதி மாறனுக்கு எதிராக வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. ஏன்னா சன் குழும பங்குகளை அவரே மேக்சிமம் எடுத்துக்கிட்டாரு, எங்களெல்லாம் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. இந்த விவகாரத்தில் இப்போ ஸ்டாலின் களமிறங்கி அண்ணனுக்கும் தம்பிக்கு சமரசம் செஞ்சு வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருக்கு. ஸ்டாலின் அவர்களுடைய சமரசத்துக்கு பிறகு இப்போ கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் இடையேயான அந்த சண்டை வந்து சால்வ் ஆயிருச்சு. கலாநிதி மாறன் தயாநிதி மாறனுக்கு சன் குழும பங்குகளில் முன்னாடியை விட கொஞ்சம் கூடுதலான பங்குகளை வந்து ஒதுக்குவதற்கு ஓகே சொல்லிட்டாராம் கலாநிதி மாறன். அதனால ஃபைட் வந்து கொஞ்சம் சால்வ் ஆயிருக்கு. இதை சால்வ் பண்ணி வச்சது ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகள் வெளிவந்திருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு இப்போ பிரேசில் அந்த நாட்டுடைய மிக உயரிய விருதை இப்போ வழங்கியிருக்காங்க. அந்த விருதுக்கான பேர் என்ன? The Grand Collar of the National Order of the Southern Cross அப்படிங்கிறது அந்த விருதுக்கான பேர். எவ்வளோ பெரிய பேர் பாருங்க. நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு பிரேசிலுடைய ஹெட்டு லூலா டா சில்வா அவர்கள் இப்போ வழங்கியிருக்காரு. அந்த புகைப்படம் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இது நம்ம பாரத பிரதமருக்கு கிடைக்கக்கூடிய இருபத்தி ஆறாவது உயரிய விருது, சர்வதேச விருது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நடிகர் சத்யராஜ் இருக்கார்ல, அவருக்கு எதிராக பாஜக ஹிந்து முன்னணி சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்காங்க. சத்யராஜ் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்திருக்காங்க. இதற்கான பின்னணி என்ன? சமீபத்தில் சத்யராஜ் கடவுள் என்பது ஒரு பிம்பம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு ஒரு நிகழ்ச்சியில. இது ஹிந்துக்களுடைய மனதை காயப்படுத்துற மாதிரி இருக்கு, அதனால சத்யராஜ் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு ஹிந்து முன்னணி புகார் கொடுத்திருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்ல மற்ற சில பாஜகவினர் ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு இன்னும் நம்புறீங்களா? பொன்முடிக்கு எதிரான கேஸ் இருக்குல்ல, பொன்முடி ஹிந்து மதத்துடைய இரண்டு பெரும் பிரிவுகளாக இருக்கக்கூடிய சைவம் வைணவத்தை மிக கொச்சையாக பேசியிருந்தார்ல பொன்முடி. பொன்முடிக்கு எதிராக நூத்தி பன்னிரெண்டு கேசஸ் வந்து ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருந்துச்சு. நூத்தி பன்னிரெண்டு புகார்கள் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த நூத்தி பன்னிரெண்டு புகார்களையும் எதுக்காக க்ளோஸ் பண்ணீங்க, யாரு க்ளோஸ் பண்ண அலோவ் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் தமிழக காவல்துறையை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. சென்னை உயர் நீதிமன்றம் தாமாக முன்வந்து பொன்முடி ஹிந்து மதம் குறித்து பேசினார்ல, அந்த கேஸை விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க. அந்த கேஸ்ல தான் நூத்தி பன்னிரெண்டு புகார்களை யாரை கேட்டு க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தமிழக காவல்துறையை பார்த்து நீதிமன்றம் கேட்டிருக்கு. அப்போ இந்த லெவல்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது சத்யராஜ் மீது எப்படி ஆக்ஷன் எடுப்பாங்க நம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நாலாவது டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் குறித்து ஒரு டிபேட்டுங்க. என்னன்னா அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் ஒதுங்கி இருக்காரா, கட்சி ஆக்டிவிட்டீஸ்ல ரொம்ப அதிகமாக கலந்துக்கிறது இல்லை. ஒரு பக்கத்து கிரிக்கெட் விளையாடுறாரு, இன்னொரு பக்கத்து சைக்கிளிங் போறாரு, அவருக்கு பிடித்த விஷயங்கள்ல அவர் ஃபோக்கஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்படியே இருப்பாரா? இது அப்படியே கண்டினியூ ஆகுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அவர் கேம்பெயின் பண்ண வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. அவர் போட்டியிட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் தமிழக பாஜகவுடைய மற்ற மூத்த தலைவர்கள் இருக்காங்களே, உதாரணத்துக்கு தமிழிசை மேடம் என்ன சொன்னாங்க, அன்வர் ராஜா தமிழகத்தில் பாஜக காலூன்ற முடியாது அப்படின்னு சொன்னதை டிஃபெண்ட் பண்றாங்க. நான் பாசிட்டிவா எடுத்துக்கிறேன், அவர் கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசுறாங்க. இன்னொரு பக்கத்து வானதி சீனிவாசன் அவர்களை பார்த்தீங்க அப்படின்னா திமுக அதிமுக கிட்ட இருந்து பாஜக பாடம் கத்துக்கணும் இந்த பூத் கமிட்டி விவகாரத்தில் அப்படின்னு இன்னொரு பக்கத்து வானதி சீனிவாசன். இது மாதிரி தமிழக பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் பேசுற மாதிரியெல்லாம் அண்ணாமலை டெஃபினட்டா இப்படி இறங்கியெல்லாம் பேச மாட்டாரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுக ஈக்குவல் டு அதிமுக அப்படின்னு அவர் பார்க்குறாரு. சரி, திமுகவை வீழ்த்துறதுக்காக டெல்லி மேலிடம் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. தன்னால எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மாநில தலைவர் பொறுப்பெல்லாம் அவர் ஒப்படைச்சிட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருக்காரு. அதனால ரொம்ப ஆக்டிவா அதிமுக கூட்டணிக்கு அதிமுகக்காக ஓட்டு கேட்கறதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். வேணும்னா அதிமுக பாஜக கூட்டணியில பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதிகள் இருக்கு பார்த்தீங்களா, bjp வேட்பாளர்களை ஆதரித்து வேணா அண்ணாமலை பிரச்சாரம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அண்ணாமலை போட்டியிடுவாரா? போட்டியிட சான்ஸ் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதிமுகவோட தானே கூட்டணி இருக்கு, அதிமுகவுடைய வாக்குகள் தேவையில்லை அப்படிங்கிறத அண்ணாமலை நினைப்பாரு. பாஜக தலைமையில ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி அணி அமைத்து அப்படி தேர்தலை சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டா அண்ணாமலை போட்டியிட்டு இருப்பாரு. அதிமுகவுடனான கூட்டணியில அண்ணாமலை டெஃபினட்டா கண்டெஸ்ட் பண்ண மாட்டாரு அப்படிங்கிறது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. டெல்லி மேலிடத்துக்கு பாஜகவுக்கு என்ன தெரியுமா சிக்கல், அதிமுகவுக்கு என்ன தெரியுமா சிக்கல், அண்ணாமலை கேம்பெயின் பண்ணாம யங்ஸ்டர்ஸுடைய வாக்குகளை என்டிஏ அட்ராக்ட் பண்றது கஷ்டம். ஏன்னா யங்ஸ்டர்ஸுடைய வாக்குகள் இருக்குல்ல, அது விஜய் அட்ராக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. விஜயை வந்து ஓவர்டேக் பண்ணணும், விஜய்க்கு ஒரு டஃப் கொடுக்கணும் அப்படின்னா மற்ற பொலிட்டீஷியன்ஸுடைய பேச்சு வந்து எடுபடாது, அண்ணாமலையுடைய பேச்சு தான் எடுபடும். ஏன்னா அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஒரு யங்ஸ்டராக இருக்காரு. இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லேயே ரொம்ப யங்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தான். நாற்பது வயசு இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி அண்ணாமலை தான். மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கெல்லாம் வயசு கூட ஐம்பது அறுபது எழுபது இப்படி போயிருச்சு. அதனால விஜய்க்கு ஐம்பதுக்கு மேலே வயசு. யங்ஸ்டர்ஸுடைய வாக்குகளை அட்ராக்ட் பண்ணணும்னா அண்ணாமலைனால தான் முடியும். அதனால அண்ணாமலை கேம்பெயின் பண்ணுவார்னு நான் நம்புறேன். ஆனால் பாஜக வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் மட்டும் அண்ணாமலை கேம்பெயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அண்ணாமலை போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.